ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கேள்விக்கு வந்து ஒரு பதில் தான் பார்க்க போகிறோம். முக்கால்வாசி வந்து ஏன் கரண்ட் இல்லை, எதனால் கரண்ட் இல்லைன்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு அதை பற்றி பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற போர்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதிகமாக வந்தது ஏன்னா, ஏன் உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து இப்போ தான் புதுசாக போட்ட ஃப்ளாட்டு. இன்னும் வந்து அவ்வளோவா எந்த வீடுமே வரல. இந்த ஃப்ளாட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு போட்டது வந்து நம்ம தான் போட்டிருக்கோம். அதனால மூணு போல் ஊன்ற மாதிரி வருது. நம்ம கரண்ட்டுக்கு எழுதி கொடுத்து ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தான் நம்மளுக்கு வந்து போஸ்ட் வந்து இறக்கிட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து லைன் கொடுக்க வரலை. வர்ற வரேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் வரலை. ஆனால் எப்போ வந்து ஊன்றாங்கன்னு தெரியல. மற்றபடி எல்லா எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கம்பியிலேருந்து எல்லாமே நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. மேபி இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ளே கொண்டு வந்து ஊண்டலாம் அந்த மாதிரி இருக்குது. இபியில் நாங்கள் விசாரித்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ போஸ்ட் மட்டும் ஊண்டுனா உங்களுக்கு கரண்ட் வராதுமா, உங்களுக்கு நாங்கள் மீட்ரோடு சேர்த்து தான் நாங்கள் வந்து போஸ்ட் ஊண்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால சரி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இபியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வீடு கட்டி கரண்ட் வாங்கிட்டு நீங்கள் குடி போயிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, பச்சை பிள்ளைங்களை வேறு வச்சுருக்கீங்க, சுற்றி மரமாக இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்க, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து நாங்கள் மூவ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அன்றைக்கி கால் பண்ணி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் இன்னும் மீட்ரோடு நான் உங்களுக்கு வந்து கரண்ட்டு கொடுக்குறேம்மா, இப்போதைக்கு போஸ்ட்டு ஒண்டி ஒரு பிரயோஜனமே இல்லை, நான் ரெண்டுமே ஒன்றா உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் வச்சுருக்கு. இது வந்து பட்டா இடம் தான். இப்போ கடற்கரை பக்கமாக இருக்கிறனால ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, இது பட்டா இடமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ளாட் போட்டிருக்காங்க, பட்டா இடம் தான். பட்டா போட்டு நம்ம பத்திரம் போட்டு வச்சுருக்கோம். வீடு கட்டுறதுக்கு வந்து அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வீடு வந்து வேலை இன்னும் கம்ப்ளீட்டாக முடியலை. சப்போஸ் இப்போதைக்கு இருக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து வீடு போட்டிருக்கோம். இது வந்து அவசர அவசரமாக பார்த்தது. நான் வந்து கன்சீவாக இருக்கும்போது ஏழு மாதத்துக்குள்ளே வீடு போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வந்து குயிக்காக பார்த்தனால வீட்டில் வேலை வந்து பெண்டிங் கிடக்கு. இன்னும் வெளியில் வந்து பூசலை, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஹோம் டூரில். வீடு வந்து இன்னும் பூசலை, இல்லை பெயிண்டிங் பண்ணலை, இன்னும் டைல்ஸ் போடலை, இன்னும் நம்ம வந்து லெட்டின் கூட இன்னும் எடுக்கலை. அம்மா வீட்டுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். இன்னும் வேலை இருக்குது. கிச்சன்லாம் தனியாக எடுக்கலை. எல்லாமே ஹோம் டூரில் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கூடி சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அப்டேட் நான் அப்பப்போ நான் கொடுத்துட்டே இருக்கேன். வீடு கட்டுறதுக்கு ப்ளஸ் கிண கிணறு போட்டிருக்கோம். கிணறு போடுறதுக்கே வந்து நம்மளுக்கு முப்பதாயிரரூவா வந்துச்சு. வீடு போடுறது எல்லாம் கிணறு போட்டது வீடு போட்டது ரெண்டுமே சேர்த்து நம்மளுக்கு வந்து ஒன்று இருபதுக்குள்ளே நின்றுச்சு. அப்புறம் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என் ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் வீட்டில் வந்து தனியாக கடை வைக்காமல் வீட்டிலேயே வந்து நம்ம வந்து ஸ்டூடியோ மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அதாவது ஃபோட்டோ வீடியோ எல்லாமே நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
தியா ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். மேபி கடவுளோட அருளால் நம்ம தனியாக ஒரு கடை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மற்றபடி முகூர்த்த நாள் தவிர்த்து அவங்க என்ன வேலைக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கொத்தனார் வேலைக்கு போவாங்க, வயரிங் வேலைக்கு போவாங்க, டிரைவிங் போவாங்க, எல்லாமே போவாங்க. அந்த டேலண்ட் வந்து அவங்கக்கிட்ட ரொம்பவே இருக்குது. நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் நான் சப்போர்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து டைலரிங் பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் ஆரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இடையில வந்து நானுமே ஃபோட்டோ எடுக்க ஃபங்க்ஷன் லேடி ஃபோட்டோகிராஃபருக்கு நானும் போயிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெஹந்தியும் போடுவேன். மெஹந்தி போடுற வீடியோ நான் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும், ரெண்டு பசங்களை வச்சுட்டு என்னால் வந்து வீடியோ ரெகுலராக முன்னாடி போட்டே ஆறு மாதம் கேப்பில் போடாமே இருந்தேன். இப்போ திரும்பியும் சரி நம்ம இனிமேல் வீடியோ கன்லி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப ஒரு இது, ஏன்னா பசங்க வந்து கத்திகிட்டு இருக்காங்க, சின்ன பையனையும் பார்த்துக்கணும், தூங்கி எந்திரிச்சிருக்காங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். வீடியோ லாங் வீடியோ வந்து கொஞ்சம் ரேராக தான் இருக்கும் நான் அப்லோட் பண்ணுறது. ஷார்ட்ஸ் மேபி நான் டெய்லி கொடுக்க வந்து ட்ரை பண்ணுறேன். நைட்டுக்கு காற்றுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? சார்ஜ் ஃபேன் ஓடிட்டுருக்கா, இதுதான் சார்ஜ் ஃபேன் வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. பகல் ஃபுல்லாக அம்மா வீட்டில் சார்ஜ் ஏறும், நைட் வந்து நம்மளுக்கு நைட் ஃபுல்லாமே சார்ஜ் நிற்கும். இதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் வெளியில் சரியான காற்று, அதனால் ஒன்றுமே தெரியல. உள்ளே உள்ள திங்ஸ் எல்லாமே பறக்குது காற்றுக்கு. நம்ம சார் வந்து வண்டி ஓட்டி விளாண்டுட்டு இருக்காங்க. இவங்க அப்பா வந்து ஃபங்க்ஷன் போயிட்டாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கோம்.